தேனி ஆண்டிப்பட்டி இருக்குல்ல, அங்கே என் ஃப்ரெண்டு வெங்கடேஷ்னு ஒரு பையன் ஜிம் வச்சிருக்காப்ல. நேற்று எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சேலஞ்ச் பண்ணி ஒரு வீடியோ அமைச்சிருக்காப்ல, அதை பாருங்க. பார்த்துட்டீங்களா? இந்த ஸ்டைல் நான் ட்ரை பண்ணதில்லை, இன்னைக்கு தான் வீடியோக்காக ட்ரை பண்ணுறேன், பார்ப்போம். எனக்கு ரெகுலராக பண்ணுறதா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அந்த அளவுக்கு இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டேலண்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வீடியோவை எனக்கு வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பருக்கு வீடியோ அனுப்பிச்சுடுங்க. நானும் ட்ரை பண்ணுறேன். உங்களோட சவால் பண்ண நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you.